சொல்லியிருக்கியா யாக்கோபுல, ஒருவன் வியாதிப்பட்டால் சபையின் மூப்பனாரை வரவழைப்பானாக, அவள் எண்ணெய் பூசி அவனுக்காக ஜெபம் பண்ணுவார்கள், அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும்னு எழுதியிருக்குது. இது என்ன பண்ணாங்க, இதை எடுத்துட்டு யோ யாக்கோபு அஞ்சு பதினாலு பதினஞ்சில் இருக்கு இல்லையா, அதை எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, இதை மெத்தட் ஆக்கிட்டாங்க. இதுதான் சபையில் உள்ள மெத்தட். அதனால் நிறைய சபையில் போனீங்கன்னா அப்படி புல்பிட்டு இருக்கும், அடியிலேயே இங்கே தண்ணி வச்சிருக்க மாதிரி எண்ணெயை வச்சுருப்பாங்க அங்கே ரெடியாக. வந்தவனை போட்டு எண்ணெயை சாத்து கட கடன்னு எண்ணெயை போட்டு போட்டு ஜனங்களுக்கும் அந்த எண்ணெய் மேலே தான் நம்பிக்கை. அந்த எண்ணெயை கொஞ்சம் போட்டு வந்துடுறே இரு, முடிஞ்சவொடனே போய் அந்த எண்ணெயை கொஞ்சம், ஏன்னு கேட்டால் பைபிளில் சொல்லியிருக்குது, வியாதிப்பட்டவன் சபையின் மூப்பனார் வளைவற்பானாங்க, அவன் எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுவார்கள், விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், அவன் பாவம் ஏதாவது செய்திருந்தால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். அப்படியே கோட் பண்ணியிருக்கேன் நான், இவ்வளோ சொல்லியிருக்குது அங்கே. ஆனால் உண்மையாக அங்கே வாசித்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் வசனத்துலேருந்து வாசிக்கணும். அஞ்சாம் அதிகாரத்தில் பதிமூணாம் வசனம் என்ன சொல்லுது? உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். அதுதான் கர்த்தருடைய சித்தம். உங்களுக்கு என்ன துன்பம், வியாதியா? நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஏன் நீங்கள் ஜெபம் பண்ண நடக்காதா? எண்ணெயே தேவையில்லை. ஏன் அப்புறம் பதினாலாம் வசனத்தில் சபையின் மூப்பனார் வள ஒருவன் வியாதிப்பட்டால் மூப்பனார், அது யாருக்குன்னா இவங்க ஜெபம் பண்ணியும் சரியாகலை, ஏதோ வேறு சில இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது, ஒருவேளை பாவம் இருக்கலாம் அவனுக்கு, அவன் அதுலேருந்து மனம் திரும்பணும், அது யாராவது வந்து அவனுக்கு கொஞ்சம் அறிவுரை பண்ணி அவனுக்கு பைபிள்லேருந்து வசனத்தை எடுத்து அவனுக்கு போதிச்சு இப்படியெல்லாம் நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை கர்த்தரிடத்துல அறிக்கை செய்து அதெல்லாம் விட்டுக்கிட்டு, அப்போ தான் விசுவாசம் வேலை செய்யும் பாருங்கள். நம்ம ஒரு சின்ன பாவம் செஞ்சோம்னா கர்த்தர் ஆசீர்வாதத்தெல்லாம் நிறுத்திடுறது கிடையாது. ஆனால் நம்ம ஒரு சின்ன பாவம் செஞ்சால் நம்ம ஜெபமே பவர் இல்லாமல் போயிடுது. ஏன்னா நமக்கே விசுவாசம் இல்லாமல் போயிடுது. கவனிச்சிருக்கீங்களா? ஒரு பிள்ளை உங்கள்கிட்ட கரெக்டாக சொன்னதெல்லாம் செஞ்சிருந்துச்சுன்னா கரெக்டாக ரைட் ராயெல்லாம் வந்துக்காங்க, என்னப்பா சொன்னது கொடுக்கல சீக்கிரம் எடுக்கணும். ஆனால் ஒரு தப்பு செஞ்சிருந்துச்சுன்னா உங்களை பார்த்தாலே ஓடும். என்னடா ஒன்றுமே கேட்கல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ மிஸ்டேக் நடந்துருக்குது, அதுதான் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி தான் நம்மளும் ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா அந்த குற்றமே நம்முடைய இருதயத்தை என்ன பண்ணுது, கண்டனம் பண்ணுது, குற்றவாளி என்று தீர்க்கிறது. ஆகவே நம்முடைய ஜெபம் தோல்வி அடைகிறது, தைரியமாக கேட்க முடியல, பெற்றுக்கொள்ள முடியல, அப்படி இருக்கிறோம். அதனால தான் ஒரு மூப்பர் அவசியமாக இருக்குது. மூப்பர் எதுக்கு அவசியம்? ஏங்க எண்ணெய்னா எண்ணெயை வாங்கி நீங்களே தேய்ச்சிக்கலாமே, எண்ணெயில் தான் இருந்ததுன்னா ஏ நானே பார்சல் அனுப்பிச்சி விட்ருவேன். மூப்பர் எதுக்கு அவசியம்? மூப்பர் எதுக்கு அவசியம்னா அவர் பைபிள் எடுத்துகிட்டு வந்து அவர் வசனத்தை போதிக்கிற ஒரு மூப்பர். அவர் என்ன சொல்லுவார், பா இந்தந்த காரியம்லாம் சரி பண்ணு, நீ வாழ்க்கையை சரி பண்ணு, கர்த்தருக்கு கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து இதெல்லாம் விட்டுடு, உன் இருதயத்தை முதல்ல கிளியர் பண்ணு, குற்ற உணர்வு அப்போ தான் நீங்கும், அப்போ தான் நீ தைரியத்தோடு விசுவாசத்தோடு கேட்க முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். இதெல்லாம் தான் உனக்கு தடையாக இருக்குது. நீ கர்த்தருக்கு முன்னால் வர்றதுக்கே பயப்படுற அந்த அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு அப்புறம் எப்படி கர்த்தரிடத்துலேருந்து பெற்றுக்கொள்ளலான்னு பார்க்குற, அதெல்லாம் முதல்ல கிளியர் பண்ணு. அவர் சொல்லி கொடுத்து எண்ணெயை பூசுறாராம். எண்ணெய் பூ சரி ஒன்று ஆ எண்ணெயில் ஏதோ இருக்குது பார்த்தீங்களா பூசுறாரு. ஒன்றும் இல்லை, எண்ணெய் எதுக்கு பூசுறாருன்னா, இவன் ரொம்ப ரொம்ப ஜுரத்தில் மூழ்கி அல்லது ஏதாவது வியாதியில் மூழ்கி ரொம்ப பாடுபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எதுவுமே சரியாக நினைவுக்கு வரமாட்டேங்குது. அந்த நினைவில் இருக்கிறான், மூழ்கி கிடக்கிறான் வியாதியில். அவனுக்கு எண்ணெயை ஏன் பூசுறாருன்னா, எண்ணெய் வந்து பரிசுத்தாவியானவருடைய கிரியைக்கு ஒப்பாக இருக்கிறது. பூசும்போது அவர் எதையோ ஒன்று சொல்லி தான் பூசுவார். நான் எண்ணெய் பூசுறேன்னா அப்படி தான் பூசுவேன். பரிசுத்தாவியானவர் உனக்குள்ளே இருக்கிறார். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே ஆவியானவர் உங்களுக்குள் வாசமாக இருந்தால் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார் என்று எழுதியிருக்கிறது. ஆவியானவர் உனக்குள்ளே இருக்கிறாருங்கிறத ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லி பூசி தான் அதை கொடுப்பாங்க. அப்போ ஆவியானவர் உள்ளே இருக்கிறாரு, கிரியை செய்கிறாரு, அவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், மரித்தோரைய உயிரோடு எழுப்புகிறவர். அவர் ஏன் உன்னை வியாதி படுக்கையிலேருந்து எழுப்ப மாட்டாருன்னு அப்படி மினிஸ்டர் பண்ணுறதுக்காக தான், அப்படி ஒரு ஊழியத்தை செய்கிறதுக்காக தான் மூப்பரை கூப்பிடுறாங்க. ஆகவே நான் சொல்கிறேன், இந்த எண்ணெய் பூசணும்னு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஆள் பெரிய விசுவாசத்தில் வாழ்கிறதுனால எண்ணெய் பூசலை. பெரிய ஆவிக்குரிய ஆளுகளுக்கெல்லாம் எண்ணெய் தேவையில்லை, வெறும் வார்த்தையே போதும். யாருக்கு எண்ணெய் தேவைப்படுது? பாவங்களும் செஞ்சுட்டு ஒளிஞ்சிக்கிட்டு கத்திரத்துலேருந்து அந்த ஆசீர்வாதத்தையும் பெற முடியாமல் தவிச்சிக்கிட்டு கஷ்டத்தில் இருந்துக்கிட்டு எப்படி இதுலேருந்து மீள்றதுன்னு தெரியாமல் அவிசுவாசியை போல் இருக்கிற ஆள் பாருங்க, அவனுக்கு தான் இதெல்லாம் தேவைப்படுது. மூப்பர் வர வேண்டியதாக இருக்குது, எண்ணெய் வர வேண்டியதாக இருக்குது, பாவ மன்னிப்பு அவசியமாக இருக்குது, ஒரு அறிவுரை தேவைப்படுது, கர்த்தருடைய வார்த்தை தேவைப்படுது. எல்லாம் சேர்த்து அப்புறம் ஜெபம் பண்ணால் தான் அவனுக்கு சுகம் கிடைக்குது. இருக்கிறீங்களா? அதனால் எண்ணெய் வச்சுருக்கவங்களாம் பெரிய ஆவிக்குரியவங்கன்னு நினச்சிக்காதீங்க. ஆவிக்குரியவர்களாக இல்லாதனால தான் எண்ணெய் தேவைப்படுது. ஆவிக்குரியவர்களாக இருந்தால் வார்த்தை மட்டுமே போதும். நீங்கள் நினைக்கிறீங்களா இந்த வார்த்தையை காட்டிலும் எண்ணெய் ரொம்ப பவர்ஃபுல்னு? ஹலோ, இதை காட்டிலும் எண்ணெய் ரொம்ப பவர்ஃபுல்லா? என்ன முழிக்கிறீங்க? இதை காட்டிலும் எண்ணெய் ரொம்ப பவர்ஃபுல்லா? கிடையாதுங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லு, இது ரொம்ப பவர்ஃபுல். இதை விசுவாசிக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்க ஒருத்தனுக்கு இப்படிப்பட்ட சில அடையாளங்கள் தேவைப்படுது. பரிசுத்தாவிக்கு அடையாளமாக இருக்கிற அந்த எண்ணெய் கொஞ்சம் தேவைப்படுது. ஏன்னா இங்கே சொல்கிற ஆவியானவரை பற்றி அவனுக்கு சிந்திக்க கூட முடியல. ஒரு ப்ராப் மாதிரி, ஒரு எய்டு மாதிரி அவனுக்கு தேவைப்படுது, ஒரு உதவிக்கு ஒன்று தேவைப்படுது, அதை சுட்டி காண்பிக்கிறதுக்கு. அவ்வளோதான் ஒழிய வேற ஒன்றும் கிடையாது. இதை என்ன பண்ணாங்க, இதை எடுத்து சபையில் இதை மெத்தட் ஆக்கிட்டாங்க. சோகம் இல்லைன்னா பாஸ்டர் கூப்பிட்டு, பாஸ்டர் வந்து எண்ணெயோட வரணும், எண்ணெயை வந்து பூசணும், இப்படின்னு ஆக்கிட்டாங்க. கிடையவே கிடையாது, அப்படி கிடையாது. சோகம் இல்லைன்னா ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருடைய வார்த்தையை கிளைம் பண்ணுங்க, கர்த்தருடைய வார்த்தையில் சொல்லி இருக்கிற அந்த சுகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உன் அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை விலக்குவேன்னு சொல்லியிருக்கிறாரு, அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் கர்த்தருக்கு பிரியமானது.